ஒரு மழைக்கால நாள். காட்டுக்குள் ஒரு முயல் பயமாக ஓடிக்கொண்டு இருந்தது. அப்போது ஒரு நரி சோகமாக மரத்தடியில் படுத்து இருப்பதை முயல் பார்த்தது.
நண்பா, உனக்கு என்ன ஆயிற்று?
என்று முயல் நரியிடம் கேட்டது.
என் கால் வலிக்குது. என்னால் ஓட முடியல. தயவு செய்து உதவி செய் மினி.
மினி முயல் தன்னுடைய சின்ன கரங்களால் நரிக்கு உதவ ஆரம்பித்தது.
நான் இப்போது சரியாயிட்டேன். டாடா.
சூப்பர்! நீ அப்படியே சுகமாக இருக்கணும்.
என்று முயல் சந்தோஷமாக நரியிடம் மகிழ்ச்சியாக கூறியது. ஒரு நாள் நரி ஒரு பழம் பறிக்க முயற்சித்தது. முயல் அருகே வந்தது.
நான் உதவட்டுமா?
நீயா? உன் உதவி ஒன்றும் தேவை இல்லை. நான் வலிமையானவன். போ.
என்று நரி முயலின் உதவியை மறுத்தது. முயல் கவலையுடன் விலகி சென்றது. அருகிலிருந்த புத்திசாலியான குரங்கு ஒன்று நடந்தவை அனைத்தையும் பார்த்து கொண்டே இருந்தது.
நரியே, நீ ஒருமுறை காயமடைந்தாயே, அப்போது உனக்கு யார் உதவி செய்தார்கள்?
என்று குரங்கு கேட்டது.
முயல்தான். ஆனா அது ஓர் பழைய விஷயம்.
என்று நரி அலட்சியமாக கூறியது.
நன்றி மறந்தவனுக்கு ஒருநாள் யாரும் உதவ வர மாட்டார்கள்.
குரங்கு நரிக்கு அறிவுரை கூறியது. ஒருநாள் காட்டில் அடைமழை பெய்தது. அப்போது அந்த நரி புதை மணலில் சிக்கியது.
ஐயையோ! நான் பூதை மணலில் சிக்கிக் கொண்டேனே. யாராவது என்னை காப்பாற்றுங்களேன்.
என்று நரி கூச்சலிட்டது. முயல் வேகமாக ஓடிச் சென்று நரியை காப்பாற்ற நினைத்தது. ஆனால் முயலை குரங்கு தடுத்து நிறுத்தியது.
முயலே, நீ மிகவும் நல்லவன். ஆனால் இந்த நரி நன்றியில்லாதது.
என்று குரங்கு முயலுக்கு அறிவுரை கூறியது. முயலை உதவி செய்ய விடாமல் அழைத்து சென்றது. சிறிது நேரம் கழித்து நரி மெல்ல மெல்ல தப்பித்து கரையில் ஏறியது. பின் தனிமையில் இருந்த நரி தன் தவறை உணர்ந்து வருந்தி கூறியது.
இதற்கு காரணம் நான் மட்டும்தான். இது எல்லாம் என்னுடைய தவறுதான். இனிமேல் நன்றி மறக்க மாட்டேன்.
Moral of the story. நமக்கு உதவியவர்களை எப்போதும் மறக்காமல் நன்றியுடன் இருக்க வேண்டும்.